அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு dam தாங்க.
ம்.
இந்த dam பார்த்தீங்கன்னா vatlagundu பக்கத்தில் அய்யம்பாளையம் பக்கத்தில் ஒரு அணைக்கரை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தாங்க அவ்வளோ அழகான dam இருக்குது. இந்த dam பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அவ்வளோ பன்றி மலை, இந்த மாதிரி மலையிலேருந்து கீழே இந்த பக்கம் கீழே அய்யம்பாளையம் கீழே இருக்கனால அந்த டேம்லேருந்து வச்சுருக்காங்க.
மாடை வச்சுட்டாங்க. ம். என்ன dam?
அரசு வந்து இதை வந்து நல்லா கட்டியிருக்காங்க. இங்கேருந்து தண்ணி வந்து அப்படியே ரிலீஸ் ஆகி இப்படியே போய்கிட்டே இருக்குது.
மருதநாதி.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க. லீவு டயத்தில் பிள்ளைங்க ஃபேமிலி கூட்டமே இல்லை, வந்து என்ஜாய் பண்ணதுக்கு எங்கெங்கேயோ போய் குளிக்கிறதுக்கு போல் அந்த டேமில் ஒரு சின்ன ஒரு ஆறு மாரி ஓடுது. அது போக அங்கிட்டு தண்ணி மேலேருந்து ஓரளவுக்கு வருது. சூப்பராக இருக்குங்க. உங்கள் சில்ட்ரன்ஸோடு குளிக்கிறதுக்கு பாருங்கள், இப்போ யாருமே இல்லை, சூப்பராக இருக்குது. இந்த dam பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா vatlagundu, Pattiveeranpatti, அப்படியே ஐயம்பாளையம், ஐயம்பாளையத்துலேருந்து அப்படியே வந்து அணைக்கரை.
மழை இல்லைல்ல. ம்.
இந்த அணைக்கரையில் தான் அந்த dam அமைஞ்சிருக்கு.
இந்த தண்ணி தான் பூரா அந்த இதுக்குள்ள வருது.
இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. இந்த இதில் வந்து ஒரு பார்க் மட்டும் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
கீழே போய் நின்னா
அது அரசு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பார்க் அமைச்சணும்.
பாப்பா கூட்டம் தான்.
இந்த மாடெலாம் மேய்ஞ்சிக்கிட்டு பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு பார்க்குமே வச்சுருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஜாலியாக விளாட.
அவ்வளோ அழகான dam தான் அந்த டேமு. வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக இங்கே வந்து போட்டிங் இருக்குது. ஆனால் இப்போ போட்டிங் அலோவ் பண்ணுறதில்ல, கூட்டம் வந்தால் வரது போட்டு இருக்குது.
ம்.
பட் இந்த பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து செம்மையாக இருக்குங்க.
ம்.
சற்றுலேருந்து அப்படியே அடைச்சிருக்கிறத பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகு.
இந்த பூங்கால தண்ணிக்கெலாம் இந்த தண்ணி தான் போதும்.
இங்கேருந்து கீழே பார்க்குறதுக்கே அவ்வளோ பயமாக இருந்துச்சு.
பூங்காட்டுக்கெலாம் இந்த தண்ணி தான் போதும்.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த dam வந்து.
ம்.
குழந்தைங்க பிள்ளைங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க கூப்பிட்டு வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டே ட்ரிப்புக்கு வந்து சூப்பரான இடங்க.
சரி சரி.
எல்லாம் வாங்க, அப்படியே மெதுவாக போவோம்.
அண்ணா காரை மட்டும் ஓரத்தில் போக சொல்லிட்டாங்க.
இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஹில்ஸு, இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹில்ஸு, சுற்றி தாங்க தண்ணி. நடுவில் கிடக்கிற தண்ணியை தவிர மற்ற எல்லா பக்கமும் ஹில்ஸு. இந்த போகிற பக்கமும் தண்ணி இல்லை, ஹில்ஸ் இல்லை. அந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் டேமுக்கு அந்த பக்கமும் ஹில்ஸு. டேமுக்குள்ளே பார்த்தாலும் அப்படியே ஹில்ஸ் தான். அப்படியே செம்மையாக இருக்குது. அப்படியே வாங்க நடந்து போய் dam பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த அணையோட டேமு. சற்று வந்து நம்ம திறந்தாங்கன்னா தண்ணி வரும். பட் தண்ணி அடைச்சிருக்காங்க. இந்த அணையை கட்டினது எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க எழுதி வச்சுருக்காங்க. எவ்வளோ நீர் மட்டம் அப்படின்றது எழுதி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சற்று ஒரு இதோட சற்று மொத்தம் ரெண்டு இது இருக்குது.
ஒரே ஒரு சட்டு தான்.
அதில் வந்து ஒரு சற்று தான் இது. பாருங்கள், அவ்வளோ இது விதி. மற்ற சட்டெலாம் டேரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது மொத்தம் வந்து யூ ஷேப்பில் இருக்கும். அப்படியே மிஷினை போட்டால் ஓப்பன் பண்ணி அப்படியே ஃபுல்லாக தண்ணி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே பக்கத்துலேருந்து வந்தோம்னா நாங்கள் குரூப்பாக போயிருந்தனால அப்படியே இந்த dam பற்றி, மருதாநதி dam பற்றி அப்படியே ஃபுல்லாக பார்த்தோம். அந்த டேமோட டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள். இங்கேருந்து அப்படியே கீழே பார்த்தாவே அவ்வளோதான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த பக்கம் தண்ணி, இந்த சற்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கா இருந்துச்சு. இந்த மருதாநதி வந்து பார்த்திங்கன்னா இந்த dam தண்ணி இங்கே பாருங்கள், இந்த கீழே தண்ணி அப்படியே போகிறது. அப்படியே வாங்க, இந்த பாருங்க, இங்கேருந்து பகுதி எவ்வளோ இருக்கும். இங்கேருந்து உள்ளே அந்த இது வந்து ரொம்ப ஆழமான பகுதி. அது இங்கேருந்து போகுது. இந்த படிக்கட்டில் அப்படியே இறங்கலாம். அப்படியே வாங்க, படிக்கட்டில் மெதுவாக இறங்கி அப்படியே dam கீழே போவோம்.
ஏன் ஏன்
அப்படியே மெதுவாக இறங்கியாச்சு. அந்த பாருங்க கீழே ஒரு இடத்துல தண்ணி வந்துக்கிட்டு பாருங்க. அந்த இடத்துல தான் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான. ஏன்னா அந்த இடத்துல தண்ணி வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஆழமான இடங்க. இங்கே வந்து கம்பியில் இருக்குது. இந்த தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் குளிக்கலாம். நம்ம அப்படியே பக்கத்தில் நடந்து போகிற மாதிரி தான் இடம் இருக்குது. இந்த டேமில் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. இந்த ஆழம் ப்ளஸ் இந்த வந்து இங்கேருந்துலாம் குதிப்பாங்களாம். பட்டு நம்மளுக்கு குதிச்சா ரொம்ப ஆழமான பகுதினால அது அந்த உள்ளூர்காரங்க செய்வாங்க இருக்கு. பட் நம்ம பார்க்கறதுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் நம்ம அதெல்லாம் செய்யலை, சும்மா வேடிக்கை தான் பார்க்க போனோம். இந்த பாருங்க, ரொம்ப ஆழமான பகுதியாக இங்கேருந்துலாம் குதிப்பாங்களாம். இங்கே இவ்வளோ குதிச்சு இங்கே நீந்தி வருவாங்களாம். ஏன்னா இந்த இடம் தான் ரொம்ப தண்ணி வரும், ரொம்ப ஆழமான ஏரியா. இங்கே பாருங்க, அப்படியே உள்ளே போயாச்சு. உள்ளே போனால் அந்த ஃபால்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே நல்லா குளிக்கலாம். பட் இங்கே குளிக்கிறதுன்னா ஆழமான பகுதியை கடந்து போய் குளிக்கணும். மேலே டேம் அங்கே குளிக்க அளவுக்கு கிடையாது, அது ரொம்ப கஷ்டம்.
கொண்டாங்க அது
பட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சும்மா இருக்குது. அப்படியே நேராக போய் அப்படியே நம்ம குளிக்கலாம். அது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஃபால்ஸ் மாதிரி நல்லா தண்ணி வரதுனால ஈஸியாக நம்ம வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த டேமை வந்து எல்லாம் மிஸ் பண்ணாங்க. ஏன்னா அய்யம்பாளையம் இப்போ வந்து எல்லாம் கொடைக்கானல் போகிறவங்க ஃபுல்லாக ஒரு ரவுண்டு போவீங்க. பட் இந்த மாதிரி அய்யம்பாளையம் கிட்டத்தட்ட vatlagundu லேருந்து உள்ளே ஒரு 10-15 கிலோமீட்டர் தான். அப்படியே போய் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த இடம் தாங்க சொன்னேன் குளிக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தண்ணி இப்படி வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஈஸியாக குளிக்கலாம். அப்படியே நடந்து வந்து அப்படியே குளிக்கலாம். குளித்தா வந்து சூப்பராக இருக்குங்க. அதாவது வந்து இந்த இங்கே போய் குளிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. இங்கே வந்து ஈஸியாக குளிக்கலாம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிளேஸை வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சில்ட்ரன்ஸ் அந்த இடத்துல குளிக்கலாம் நல்லா. அப்படியே குளித்தா சூப்பராக இருக்கும். டேமும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
யாரு?
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இயற்கையாக சொல்லி பாருங்க, இந்த இடத்த பார்த்தாவே ரொம்ப அருமையாக இருக்குது. பட் இதெல்லாம் ஒரு போட்டிங் விட்டு இந்த பக்கம் ஒரு சிறுவர் பூங்காலாம் வச்சா இந்த டேம் வந்து சூப்பரான ஸ்பாட்டுங்க.
பரவாயில்ல, தண்ணி நல்லா ஒரு மழை பெஞ்சா தண்ணி அவ்வளோ இங்கே வந்து இருக்கு.
சாப்பாடு கொண்டு போகிறவங்க கொண்டு போய் அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே குளிச்சுட்டு செம்மையாக ஆட்டம் போட்டு என்ஜாய் பண்ணலாம்.
ஒரு சரக்குல இருக்கு.
ஓகேவா?
ஒரு மழை பெஞ்சா தண்ணி இருக்கு.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.